ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் இது பதினோராவது ஸ்லோகம். அனுச்சர சக்தியாதி குணாம் அக்ரேசரபோத விரச்சித ஆலோகாம் ஸ்வாதீன வ்ருஷகிரீசாம் ஸ்வயம் பிரபூதாம் பிராம் பிரமாண பிரமாணயாமி தயாம். அனுச்சர சக்தியாதி குணாம் அக்ரே சரபோத விரச்சித ஆலோகாம் ஸ்வாதீன வ்ருஷகிரீசாம் ஸ்வயம் பிரபூதாம் பிரமா பிரமாண பிரமாணயாமி பிரமாணயாமி தயாம். தான் ஸ்லோகம். அர்த்தம் இப்படி இருக்கு பாருங்க. பெருமாள்கிட்ட இருக்கிற ஒரு ஈஸ்வர குணங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்சுங்க தெரியும்னு நினைக்கிறேன். ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜா. ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜா. இவர் எழுதுகிறார், சக்தி பலம் ஐஸ்வர்யம் வீரியம் தேஜஸ் என்ற ஐந்து குணங்களும் பின்னே செல்ல சக்தியாதி குணாம் அனுச்சர. அனுச்சரனா பின்னாடி போகிறது. முன்னே வழிகாட்டியாக ஞானம் என்ற குணம் செல்ல அக்ரே, அங்கே இருக்க அக்ரே சரபூத அப்படின்னு இருக்கு, அது முன்னே செல்ல இப்படியாக நடக்கிறாள் த தயாதேவி. தயாதேவி தன்னிடம் வசப்பட்ட ஸ்ரீனிவாசனை சுவாதீன விஷகிரீசாம், விஷகிரீசான்னு சீனிவாச பெருமாளை சொல்கிறார். சுவாதீன தனக்கே வசப்பட்ட சீனிவாசனை தன்னிடமே கொண்டவளாய் ஸ்வயம் பிரபூதாம் இருக்கிற தயாதேவியை தயாம் நான் சரணம் என்று ஏற்றுக்கொள்கிறேன். பிரமாணயாமி, நான் அதுக்கு ஒரு பிரமாணம், இதுக்கு ஒரு ப்ரூஃப் அப்படின்னு சொல்கிறார். என்னிடமிருந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை, அதாவது தயை தான் நாம் சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்ல வர்றோம்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவான அர்த்தத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். சக்தி பலம் ஐஸ்வர்யம் வீரியம் தேஜஸ் என்ற ஐந்து குணங்களும் பின்னே செல்ல முன்னே வழிகாட்டியாக ஞானம் ஞானம் என்கிற குணம் செல்லும்படியாக இருக்கிற தயாதேவி தன்னிடம் வசப்பட்ட ஸ்ரீனிவாசனை தன்னிடமே கொண்டவளாய் இருக்கிற தயாதேவியை நான் சரணம் என்று ஏற்றுக்கொள்கிறேன். இதுக்கு நான் ஒரு பிரமாணம் இருக்குது, என்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதான் அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். அனுச்சர சக்தியாதி குணாம் அக்ரே சரபோத விரச்சித ஆலோகாம் ஸ்வாதீன வ்ருஷகிரீசாம் ஸ்வயம் பிரபூதாம் பிரமாணயாமி பிரமாணயாமி தயாம். இப்போது பன்னெண்டாவது ஸ்லோகத்தையும் பார்த்துடலாம். இதில் அபி நிகிலலோக சுச்சரித முஷ்டிந்தய துரித மூர்ச்சனா ஜுஷ்டம் சஞ்சீவயது சஞ்சீவயது தயே மாம் அஞ்சனகிரிநாத ரஞ்சனீ பவதி. அபி அகில ச அபி அபி நிகிலலோக சுச்சரித முஷ்டிந்தய துரித மூர்ச்சனா துஷ்ஜுஷ்டம் சஞ்சீவயது தயே மாம் அஞ்சனகிரிநாத ரஞ்சனி பவதி. தயே அப்படின்னு கூப்பிடுறார். தயை என்கிற தாயே, இந்த உலகில் நாம் செய்யும் புண்ணியங்கள் அனைத்தையும் புண்ணியங்கள் அனைத்தையும் அபி நிகிலலோக சுச்சரித, சுச்சரித்தன்னா புண்ணிய காரியங்கள் எல்லாற்றையும் ஒரே பிடியில் விழுங்க வல்ல முஷ்டிந்தய அப்படின்னா தன் எல்லாத்தையும் ஒரு பிடியில் வச்சுன்றாங்க. முஷ்டிந்தய பாவங்களை செய்து அதை விழுங்க வல்ல, முஷ்டிந்தயனா ஒரு பிடியில் விழுங்குற பாவங்களை செய்து செய்தபடி நான் உள்ளேன். அந்த பாவங்களின் விஷத்தால் மயக்கத்தில் இருக்கிறேன். துரித மூர்ச்சனாஜுஷ்டம், மூர்ச்சை ஆவான்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி ஒரு மயக்கத்தில் இருக்கிறேன் நான். தயை தாயே, இந்த உலகில் இருக்கிற புண்ணியங்கள் அனைத்தையும் ஒரே பிடியில் விழுங்க வல்ல பாவங்களை செய்து அந்த பாவங்களின் விஷத்தால் மயக்கத்தில் இருக்கிறேன். இப்போ ஸ்ரீனிவாசனை தேவரீர் எவ்விதம் மகிழ்விக்கிறீரோ அஞ்சனகிரிநாத ரஞ்சனி, ரஞ்சனின்னா பாதுகாக்கிறவள், பத்திரமாக வைத்து கொண்டிருப்பவள், எப்பொழுதும் சந்தோஷத்தில் இருக்க செய்கிறவள் அந்த ரஞ்சனி சீனிவாசனை தேவரீர் எவ்விடம் எவ்விதம் மகிழ்விக்கிறீரோ அதே போன்று என்னையும் தேவரீர் உயிர்ப்பிக்க வேண்டும். மாம் சஞ்சீவயது, சஞ்சீவயது அப்படின்னா சஞ்சீவனம்னா நமக்கு உயிர் கொடுக்குற விஷயம், அதனால் என்னையும் நீர் உயிர்ப்பி உயிர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்.
இன்னொருத்தர் அந்த மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். தயை தாயே, இந்த உலகில் நாம் செய்யும் புண்ணியங்கள் அனைத்தையும் ஒரே பிடியில் விழுங்க வல்ல பாவங்களை செய்து அந்த பாவங்களின் விஷத்தால் மயக்கத்தில் இருக்கிறேன். சீனிவாசனை தேவரீர் எவ்விதம் மகிழ்விக்கிறீரோ அதே போன்று என்னையும் உயிர்ப்பிக்க வேண்டும். சஞ்சீவயது. இதுதான் ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அபி நிகிலலோக சுச்சரித முஷ்டிந்தய துரித மூர்ச்சனாஜுஷ்டம் சஞ்சீவயது தயே மாம் அஞ்சனகிரிநாத ரஞ்சனி பவதி. பவதின்னா தேவரீர்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.